திட்டத்துக்கு மண்புழு போல உரமா இருந்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுறேன். அதே போல இன்றைக்கு மண்புழு இயற்கை உரத்துல நல்ல செடி தள தளன்னு வளரும்போது சில வைரஸ் கிருமி தாக்கும். ஸ்டாலின் போல் இருக்கிற வைரஸ் கிருமி தாக்கிட்ட பொழுது விவசாயி பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சு அந்த பூச்சை எப்படி நல்லா செடி வளர்றதுக்கு அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சு அந்த பூச்சி கொல்லுவாங்களோ வைரஸ் கொல்லுவாங்களோ, அதை போல இந்த தேர்தலில் வைரஸ் என்கின்ற ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு முடிவை கட்டுங்கள் என்று பொதுமக்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஏங்க எதை வேணாலும் பேசுறாப்லைங்க, பேசுறதுக்கு ஒரு லிமிட் வேண்டாம், ஒரு எல்லை வேண்டாம். ஒரு முதலமைச்சர் பற்றி தரக்குறையா பேசுறது, ஒரு பாரத பிரதமர் பற்றி தரக்குறையா பேசுறது, நம்முடைய மரியாதைக்கான வேட்பாளர் பற்றி தரக்குறையா பேசுறது, அமைச்சர், நாடாளுமன்ற, எதை வேணாலும் இவர் என்னமோ ராஜா விட்டு குழந்தை மாதிரி. இப்பெல்லாம் இது வந்து ஜனநாயக நாடு, எல்லாம் கேள்வி கேட்கிற நாடு. சாதாரண ஒரு தொண்டனை கூட, சாதாரண குடிமக்களை கூட தவறா பேசக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா இவர் அப்படி நினைக்கிறது இல்ல. எல்லாத்தையும் உதாசனப்படுத்துறார். இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்தெடுத்து பேசுறார். ஆணவ பேச்சு, திமிரு பேச்சு. இந்த தேர்தலில் இப்படிப்பட்ட திரும்ப பேச்சுக்கு ஒரு முடிவு கட்டுற தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும். மக்களை மதிக்க வேண்டும், அரசியல் கட்சி தலைவர்களை மதிக்க வேண்டும். எல்லாமே அரசியல் நடத்துறது பொதுமக்களுக்காக நடத்துறது, சேவைக்காக இன்னைக்கு அரசியல் இருக்கிறோம். அதாவது ஒரு கட்சி விமர்சனம் பண்றதுக்கு ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லைக்கு மீறி விமர்சனம் பண்ணா மற்றவர்களும் விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. எங்களுக்கும் வாய் இருக்குது, நாக்கு இருக்குது, பேசுறதுக்கு நீ என்ன சொல்றியோ அதுக்கு அடுத்தாப்புல போய் நாங்களும் பேச முடியும். அதாவது மரியாதை கொடுத்து பேசினா மரியாதை கிடைக்கும், மரியாதை இல்லாத பேசுனா அதுக்கு தகுந்த பதில் நாங்களும் கொடுப்போம். எல்லாம் தயாராகிட்டோம். நாங்களும் எத்தனை நாளைக்கு பொறுக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். நாம ஒரு விவசாயி, நம்ம நாணயமா நடந்துக்கணும். நம்ம கிராமத்திலிருந்து வாழ்ந்து இன்னைக்கு உயர்ந்த பதவியில் இருக்கிறோம், அடக்கமா இருக்கணும், மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தா இதை ரூட்டை மாத்தி விடுறாங்க. எப்படியாவது அதை இதையும் பேசி நம்முடைய வார்த்தையை புடுங்கிறதுக்காக இவ்வளவு ஸ்டாலின் பண்றாரு, நல்லா தெரியும். நீ என்ன பண்ணாலும் அதை பத்தி கவலை இல்லை, நாட்டு மக்கள் எங்களை ஆதரிக்கின்றார்கள், அவருடைய அன்பு இருந்தா போதும். இன்னொன்னு சொல்றாரு, ரோட்ல 2 பேர் 3 பேர் இருந்தா நின்று பேசிட்டு இருக்கிறேன்னு. அதுல என்னையா தப்பு? நான் கிராமத்திலிருந்து வந்தவன். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து செல்கின்ற பாதையில நின்றுகிட்டு கும்பிடுவான். அவர் கும்பிட்டா அன்னைக்கு நாள் பூரா அவன் மனசு சந்தோஷப்படும். அதே போல ஒரு முதலமைச்சர் செல்கிறார் என்றால் ஒரு 3 பேர் கால் கிடக்க நிக்கிறாங்க, அவர் நின்று ஒரு கும்பிடு போட்டா அவருக்கு மகிழ்ச்சி. அந்த அன்பு கிடைக்க வேணும். மக்களிடத்துல அன்பு இருக்கிறதா தலைவன்.
ஏன்னா தலைவனுக்கு இருந்தாலும் உண்மையா உழைச்சி வந்தா தானே தலைவனா இருப்பாரு. கொல்லைப்புறத்தில் வழியா வந்தா அப்படித்தான் இருப்பார். உழைக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஆக அதை பத்தி அவர் கவலைப்படாத பேசிட்டு போயிட்டு இருக்காரு. எதை பேசணும் அதை பத்தி கவலை இல்லை, என்ன பேசுறதும் அவருக்கே தெரியாது பேசிட்டு இருக்காரு. அது காரணம் மெகா கூட்டணி, நம்முடைய கூட்டணி மெகா கூட்டணி. மக்கள் செல்வாக்குள்ள கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு இன்னைக்கு தேர்தலை சந்திக்கிறோம். ஏன்னா மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி வரணும், மக்கள்லாம் நிம்மதியா வாழ வேண்டும், பாதுகாப்பாக வாழ வேண்டும். அதுக்காக நாங்கள்லாம் ஒரு முடிவு பண்ணி இன்றைக்கு மத்தியில நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வருவதற்கு நம்முடைய அண்ணன் H. Raja வரணும். திறமையான வலிமையான உறுதி முடிவெடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் இந்த நாட்டுடைய பாரத பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதற்கு நம்முடைய வாக்காளர் மக்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் நம்முடைய வெற்றி சின்னமான தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்ய மத்தியிலே நிலையான ஆட்சி ஏற்பட திறமையான பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வருவதற்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு தேர்தல் அறிக்கை வெளியிட்டார். தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட உடனே உடனே நிறைவேற்ற மாதிரி நாங்க ஆளுங்கட்சியா இருக்கிறோம், நான் முதலமைச்சரா இருக்கிறேன், நாங்க உண்மையான தேர்தல் அறிக்கை வெளியிடுறோம், என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் விடுறோம். இவரு வாரி விடுறாரு எல்லாம். ஏன்னா தேர்தல் நேரத்தில் எப்படியாவது ஓட்டு வாங்கணும்ல, மக்களை குழப்புறது, மக்களை குழப்பி கொள்ளைப்புறத்தின் வழியாக வாக்குகளை பெறுவதற்காக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார். நீ தேர்தல் அறிக்கை வெளியிட்டு என்ன பண்ண முடியும்? யார் நிறைவேற்ற முடியும்? aiadmk தான் நிறைவேற்றுது. ஏப்பா கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்கப்பா, காலை போட்டு மீறி வருகின்ற காலை கூட நமக்கு அன்பு கட்டுப்பட்டு அமைதியா வெளியே போயிட்டது. அதே போல இன்னைக்கு ஜல்லிக்கட்டு, இன்னைக்கு நம்முடைய வீர விளையாட்டு, கிராமப்புற மக்களுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. நம்முடைய ஜல்லிக்கட்டு காளையா நீங்க வளர்த்துறீங்களா? நீங்க ஜல்லிக்கட்டு காளை வளர்த்துறீங்களா? நம்முடைய அமைச்சர் வளர்த்துறாரு, அண்ணன் வளர்த்துறாரு, கீழே இருக்கிற விஜயபாஸ்கர் அதுக்கு முழுக்க முழுக்க வளர்த்து காளை வளர்த்திட்டு இருக்காரு. அண்மையில விஜயபாஸ்கர் வந்து ஜல்லிக்கட்டு விழா நடத்துகின்ற பொழுது அந்த வீர விளையாட்டு நம்முடைய தமிழனுடைய விளையாட்டு, நான் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டதையும் எனக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளை கொடுத்துட்டாரு. நான் கூட வச்சுக்கிட்டு அதை வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். அடுத்து ஜல்லிக்கட்டு வரும்போது அந்த காளையை நான் கூட போனேன். ஆக அதுவும் அம்மாவுடைய அரசு தான் கொண்டாந்தது. ஆக இன்னைக்கு என்னென்ன மக்கள் நினைக்கின்றார்களோ அத்தனையும் நாம் நிறைவேற்றுகின்ற அரசாக அம்மாவுடைய அரசு இருக்குது. தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த தேர்தல் அறிக்கையில ஏதாவது நிறைவேற்ற மாதிரி விட்டா பரவாயில்ல, எது எது நிறைவேற்ற முடியாதோ அதையெல்லாம் அறிவிச்சிட்டாங்க.
ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கை இதே புரட்சி தலைவி அம்மா 2011 அறிக்கை விட்டாங்க, அத்தனை நிறைவேற்றினாங்க. அண்ணா திமுக அரசு வெளியிட்ட தேர்தல் அறிக்கை பூரா நிறைவேற்றப்பட்டது. 2016 அறிவிச்சாங்க. அம்மா மறைஞ்ச பிறகு கூட அம்மாவுடைய அரசு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு இருக்குது. அம்மா இருசக்கர வாகனம் கொடுக்கிறோம், மானியம் 25,000 தரோம். இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு உழைக்க மகளிருக்கு 25,000 மானியத்தில் கொடுக்கிறோம். அதே போல இன்னைக்கு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு 12,000லிருந்து 18,000 உயர்த்தப்படும், நாங்க உயர்த்தியாச்சு. தேர்தல் அறிக்கையில சொன்னோம், அதை நடைமுறைப்படுத்திருக்கிறோம். ஆக என்னென்ன சொன்னோமோ அதையெல்லாம் நாங்கள் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனா கருணாநிதி அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னார், மிகப்பெரிய பச்சை பொய், நிலமற்ற விவசாயிக்கு 2 ஏக்கர் நிலம் கொடுப்பதா சொன்னார். எங்காச்சும் உலகத்துல கொடுக்க முடியுமா? எங்கேயாச்சும் கொடுக்க முடியுமா? அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க விஞ்ஞானம் மூலம் படிச்சவங்க, கண்ணுக்கு தெரியாத காத்துல கூட ஊழல் செய்கிற மன்னன் திமுக கட்சிக்காரன் தான். 2G spectrum ஊழல்ல கண்ணுக்கே தெரியாத காத்து, அதுல கூட காசு பார்த்த ஆளுங்க அவங்க. அதே நம்மளாம் உஷாரா இருக்கணும் இந்த தேர்தலில். அது என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இன்னைக்கு என்ன நடந்தது பாத்தீங்களா? எல்லா தொலைக்காட்சியிலையும் காட்டினாங்க. நேத்து வீரமிக்க பேச்சா பேசினாரு, அந்த வீரம் எங்க போச்சு இன்னைக்கு? நேத்து பெரிய வீரம் பண்ணார், நாங்க மிஸ்ஸாவே பார்த்தோம்னா அவரோட தான் கூட்டணி கட்சி சேர்ந்து போட்டிடுறாரு. நம்ம பத்தி பேசுறாரு. இந்த கட்சியை பத்தி எங்க கூட்டணி பத்தி விமர்சனம் செய்கின்ற ஸ்டாலின் யாரோட போய் கூட்டு சேர்ந்திருக்கிற? விசாவை கண்டே நாங்கள் பயப்படாதுன்னு சொல்றியே, அப்படி அந்த கட்சியோட கூட்டணி சேர்க்கிறிய நீ வந்து நியாயமா நீ கூட்டணி சேர்ந்தது சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத்தியில ஒரு நிலையான ஆட்சி வேண்டும் என்பதற்காக நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஸ்டாலின் வந்து அவருடைய தந்தை சிலை திறப்பு விழாவுக்காக ராகுல் காந்திய மரியாதைக்கு சோனியா அம்மையார் அழைச்சிருந்தாங்க. மற்ற எதிர்கட்சி தலைவர்கள், இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கள்லாம் அழைச்சிருந்தாங்க. பல முதலமைச்சரும் அழைச்சிருந்தாங்க. அதுல ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அதுல கலந்துக்கிட்டார். ஸ்டாலின் தான் முதல்ல சொன்னார், எங்களுடைய கூட்டணியினுடைய சார்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை நிறுத்தணும்னு சொன்னார். மிக ராசியானவர் சொன்னார். சொல்லிட்டு நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் விமான நிலையத்துக்கு போய் பேட்டி கொடுக்கும் போது அப்பவே சொல்லிட்டார், அது ஸ்டாலினுடைய தனிப்பட்ட முடிவு, நாங்க ராகுல் காந்தி ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு அப்பவே போட்டு உடைச்சிட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு மேற்கு வங்கத்துக்கு போனார். மம்தா பானர்ஜி கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி தான் அந்த கூட்டத்தில் கழகத்துக்கு நம்ம ஸ்டாலின் அங்க மேற்கு வங்காளம் போனார். அங்க எல்லா எதிர்கட்சி தலைவரையும் அந்த அம்மா கூப்பிட்டு இருந்தாங்க, முதலமைச்சரையும் கூப்பிட்டு இருந்தாங்க, எல்லாம் போய் கலந்துக்கிட்டாங்க. அப்ப ஸ்டாலின் பேசும்போது அவர் சொல்றார், எங்களுடைய கூட்டணி முடிவு செஞ்சிருக்குது, தேர்தல் முடிஞ்ச பிறகு பிரதமரை தேர்ந்தெடுப்போம் என்று. இங்க என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டில் ராகுல் காந்தியை பிரதமராக்குன்னு சொல்றாரு. வேற மாநிலத்துக்கு போனா தேர்தல் முடிஞ்ச பிறகு கூட்டணியில் கூடி பிறகு பிரதமர் தேர்ந்தெடுக்கும் சொல்றீங்க. இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, கொள்கை உள்ள பேச்சா சொல்லுங்க பாக்கல. இவரை நம்பி காங்கிரஸ் இருக்குது, பரிதாபமான நிலை. ஆனா இங்க நிக்கிற வேட்பாளர் உங்களுக்கு நல்லா தெரியும், முன்னாள் மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் திரு சிதம்பரம் அவர்கள் இருந்தார். என்னங்க செஞ்சார்? அவர் வந்து நிதியமைச்சர், நிதியமைச்சர் இந்த நாட்டுக்கே நிதியமைச்சர். யாருக்கு கிடைக்க முடியாத ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி அப்படி தள்ளி விட்டுருந்தா தமிழ்நாடு வளமாயிருக்கும். 15 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்துல தான் திமுக. அப்பவும் ஒரு பதவியில் இருந்தார். அப்பவாவது தமிழ்நாட்டை கொஞ்சம் திரும்பி பார்த்திருந்தா, கடைக்கன் பார்வை காட்டியிருந்தா போதும், செழிப்பா இருக்கும். ஒண்ணுமே செய்யாதவர்களுக்கு எதுக்கு பதவி சொல்லுவாங்க? ஒண்ணுமே செய்யலனா எதுக்கு? தொகுதிக்கும் செய்யல, நாட்டுக்கும் செய்யல, அப்புறம் அவையெல்லாம் வந்து என்ன செய்ய போறாங்க? மக்கள் சிந்தித்து பிறகா சொல்றேன், விளையாட்டா சொல்லல. அரசியல் வந்து மிக முக்கியமா பார்ப்பது. ஏன்னா அவ்வளவு பெரிய பதவி நிதியமைச்சர்னா சாதாரண பதவியா? ஆனா இன்றைக்கு பல லட்சம் கோடி மத்தியில வரவு செலவு இருக்கின்ற அந்த நிதியமைச்சர் பதவி அவருக்கு கிடைச்சது. அதை வச்சு இந்த சிவகங்கை நாடாளுமன்றமாவது வாழ்ந்துக்கலாம். எதையுமே செய்யல, துரும்ப கூட கிள்ளி போடல. அப்படிப்பட்டவருடைய மகன் தான் இப்ப நிக்கிறார். அவருடைய அப்பாவே ஒண்ணும் செய்ய முடியல, மகன் வந்தாலும் செய்ய போறார். ஆனா இவருதான் எப்படின்னா ஸ்டாலின் அவருடைய பையனை ஏத்தி விட்டார் வண்டியில. அவரு போய் எல்லா கூட்டத்திலையும் பேசுறார், மிகப்பெரிய அரசியல்வாதி மாதிரி. ஆத்தூர்ல, திண்டுக்கல் ஆத்தூர்ல ஊராட்சி சபை கூட்டம் நடந்தது. அந்த ஊராட்சி சபை கூட்டத்துல ஒரு திட்டுல நல்லா பெட்ஷீட்டை போட்டு இவர் நடுவால உதயநிதிக்கு வந்துட்டார். அதுக்கு பக்கத்துல ஒரு சேர்ல பெரியசாமி, முன்னாள் அமைச்சர், 50 ஆண்டு காலம் அரசியல் இருக்கார் திமுக. அவரு அங்க உட்கார்ந்திருக்காரு. நிலைமை பாத்தீங்களா? அவருடைய பேர மாதிரி இவரு உதயநிதி. அவருடைய அரசியல் இது என்ன, அவருடைய அரசியல் வரலாறு என்ன? அப்படிப்பட்ட வரைக்கும் இப்படிப்பட்ட கதினா அங்க குடும்ப தலை வாங்கிட்டு, குடும்பாட்சி தலை வாங்கி போச்சு. யாரையாவது மதிக்கிறாங்களா? அவரு மீட்டிங் போக போக அங்க இருக்கிற பெரிய பெரிய ஆள்லாம் முகத்தை தொடச்சு விடுறாங்க. உதயநிதி முகத்தை வேறு வடியும் போது முகத்தை துடைக்கிறதுக்கு ஒரு ஆளு. அந்த கட்சியுடைய நிலைமை அப்படி ஆகி போச்சு. அவருக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம்? ஒரு 4 படத்தை நடிச்ச பரவாயில்ல.
அதோட போயிருக்கலாம். ஆனா தனக்கு பின்னால் அந்த அரசியல் வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தயார் பண்ணிட்டு இருக்கார். இது என்ன வாரிசு அரசியலா? ராஜா பரம்பரையா? இந்த ராஜா போனா அடுத்த ராஜா வரத்துக்கு இனி எந்த ராஜா வர முடியாது. மக்களிடத்துல அன்பு இருக்கிறவங்க தான் வர முடியும். இது எவராலும் இனிமேல் பதவிக்கு வர முடியாது. இது விஞ்ஞான உலகம். இப்ப நாம் பேச பேச நேரடியா மக்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவில் நம்முடைய தமிழர்கள் எங்கெங்க இருக்காங்களோ அத்தனை பேரும் நம்முடைய பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க. யார் சிறப்பா ஆட்சி செய்யறா, யார் தவறான ஆட்சி செய்யறான்னு மக்கள் எடை போட்டுட்டு இருக்கிற நேரம். நீ பழைய காலமா நினைச்சிட்டு இருக்காரு ஸ்டாலின், ஒரு கால் நடக்காது. உங்க பையன் இல்ல, உங்க பேரன் வந்தா கூட இனிமேல் நடக்காது. ஏன்னா பேரன் இப்ப தயார் பண்ணிடுவாங்க. ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்றத்துடைய நிலைமை இப்படி. ஆகவே மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி வர வேண்டும், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அதற்காக நம்முடைய வெற்றி வேட்பாளர் H.Raja அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களிக்க என்பதை கேட்டு, இன்றைக்கு தைப்பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் தைப்பொங்கல் பரிசு 1000 ரூபாய் வழங்கிய அரசு அம்மாவுடைய அரசு. அதை கூட தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணார். அது கூட தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்து நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்ற தடையான கிடைக்கல. பிறகு எல்லா விவசாய தொழிலாளி என்ற எல்லாருக்குமே 2000 ரூபாய் கொடுக்கப்படும் என்று அம்மாவுடைய அரசு அறிவிச்சது. அதை போய் நீதிமன்றத்துக்கு போய் தடையான வாங்க போனார் ஸ்டாலின். ஆனா வாங்க முடியல. பிறகு தேர்தல் அறிவிச்சுட்டாங்க. தேர்தல் அறிவிச்ச உடனே தேர்தல் ஆணையத்துக்கு போய் ஸ்டாலினுடைய உத்தரவின் பேரில் அவருடைய வழக்கறிஞர் போய் புகார் மனு கொடுத்து தேர்தல் முடிவு வரை 2000 ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்ப தேர்தல் முடிஞ்சோம்னா 2000 ரூபாய் எல்லா விவசாய தொழிலாளிக்கும் அனைத்து தொழிலாளிக்கும் கொடுக்கப்படும். ஏங்க, நாங்க ஏற்கனவே எல்லா குடும்பத்தை கொடுக்கணும் தான் நாங்க அறிவிச்சோம். இது அண்ணா திமுக குடும்பத்தை, இது திமுக குடும்பத்தை, இது பாரதிய ஜனதா குடும்பத்தை, காங்கிரஸ் குடும்பத்தைன்னு பார்த்தோம். எல்லா குடும்பத்தைக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னோம். அதையும் போய் நீ நிறுத்துற. அதே போல ஏழை தொழிலாளின்னு சொன்னோம். எல்லாரும் வீடு வீடா வந்து கணக்கெடுத்துட்டு இருப்பாங்க, யாரையும் விடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் கொடுக்கணும்னு சொன்னோம். ஆக ஏழைகளுக்கு கொடுப்பது கொடுக்க கூடாதுன்னு நிறுத்துகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான். எல்லா கட்சியும் யாருக்காக உதவி செய்யணும், மக்களுக்கு உதவி செய்யறது தான் கட்சி நடத்துறோம், சேவை செய்யறது தான் கட்சி நடத்துறோம். ஆனா மக்களுக்கு சேவை செய்வதை தடுக்கின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அதோட இன்றைக்கு இந்த பகுதியில பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இன்றைக்கு இதய புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றப்பட்டு வருகிறது. தடையெல்லாம் மின்சாரத்தை நான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி நிறைய விருதுகளை பெற்றிருக்கிறோம். அதிக மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சு அதுக்கு விருதை பெற்றிருக்கிறோம். வேளாண்மை துறையில உணவு தானிய உற்பத்தியில தமிழ்நாடு தான் முதலிடம், அதுக்கு கிறிஸ்து கர்மான் விருதை பெற்றிருக்கிறோம். உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில சிறப்பான செயல்பட்டு அதுக்கு நாங்கள் தான் விருதை பெற்றுக்கிறோம். இப்படி துறை துறை வாரியாக விருதுகளை பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்.
அதேபோல் சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்படுகின்ற மாநிலமும் தமிழ்நாடு தான். ஆக எல்லா துறைகளையும் சிறப்பான முறையில் செயல்படுகின்ற அம்மாவுடைய அரசுக்கு துணை நிற்க வேண்டும். மத்தியிலே நிலையான ஆட்சி, வலிமையான பாரத பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வருவதற்கு மரியாதைக்குரிய வெற்றி வேட்பாளர் அண்ணன் H. Raja அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அவர் நல்லவர், சிறந்தவர், திறமையானவர், மத்தியிலே செல்வாக்கு பெற்றவர். ப. சிதம்பரமா இருக்க மாட்டார். எதை பேசணும் டான் போட்டு உடைச்சிருவார். துணிவு மிக்க ஒருவர். ஆக ஒரு துணிவு மிக்க ஒருவர் இருந்தா தான் இந்த பகுதி வளர்ச்சி காண முடியும். ஆகவே திறமை மிக்க, வலிமை மிக்க பிரதமர் மாதிரி நமக்கு ஒரு நல்ல வேட்பாளரை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவரை வெற்றி பெற்று இந்த சிவகங்கை பாராளுமன்றம் தமிழகத்திலே முதன்மை பாராளுமன்றமாக, பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுகின்ற பாராளுமன்றமாக எதிர்காலத்திலே அவர் விரும்பாவிட்டால் கூட இந்த மக்கள் விரும்பி அவரை தேர்ந்தெடுக்கின்ற அளவிற்கு அவருடைய பணி சிறக்கும் என்று சொல்லி அவரை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.